அந்த மருளெல்லாம் என்ன, நமக்கு ஏன் முருகனோட அருள் கிடைக்க மாட்டேங்குது நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கணும். அது காரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ என்ன ஆயிடுத்து, நம்ம எல்லாம் எல்லாருமே தப்பு பண்ணாம இருக்கோமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்பா இங்க தப்பு பண்ணாம இருக்கோம்னு. இப்போ அந்த நடபாதையில விளக்கு ஏற்றினா நடப்பது சிரமமாக இருக்கும்னு நமக்கு நல்லா தெரியும். நினைச்சோமா, எனக்கு முருகன் அருள் வேணும், உடனே எது யாராவது மிதிச்சு கால் சுட்டுண்டா எனக்கு என்ன கேவலை, எனக்கு முருகன் அருள் கொடுத்தாக வேண்டும். அப்ப நான் முந்தி அடிச்சுட்டு வருவேன் வரிசையில போய். அப்படி யாரா அர்ச்சகர் பார்க்கிறாரா, இங்க வழி நடத்தவர் பார்க்கிறாரா, இடுக்குல பூரு தலையை குனி, டேய் வாடா சீக்கிரம், தன் பிள்ளைக்கு நான் சீக்கிரமா குறுக்குல போடுறேன், எங்கடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, சீக்கிரம் வா. இதுதான் நாமெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒழுக்கமா பசங்கள்கிட்ட. அப்போ நாமெல்லாம் என்ன அடிப்படையில் செஞ்சுட்டு இருக்கோம்? எங்கு பார்த்தாலும் தவறை செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த தவறை தவறு என்று உணராமலேயே செய்து, இப்ப லஞ்சம் கொடுக்கறது எடுத்துக்காட்டுக்கு, யாரோ ஒரு காவல்துறை அதிகாரி பிடிச்சிட்டார் நம்மள, அவருக்கு லஞ்சம் வாங்குற பழக்கம் இல்லாம கூட இருக்கலாம். ஐயா வச்சுங்களேன், இந்தாங்க. எவன் கொடுக்கல சார், எல்லாரும் வாங்குறாங்க, நீங்களும் வாங்குங்க, எதுக்கு ஏன் வாங்காம இருக்கீங்க? அப்போ இங்கே சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஒரு கடை நம்மளை வாவான்னு கூப்பிடுறது, முக்காவாசி ஆண்களை என்ன பண்றது, வாவான்னு கூப்பிடுறது. இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மற்ற மக்களுக்கும் என்னவாயிடுது, யார் அந்த கடைக்கு போகாம இருக்கா? கொஞ்சமா குடிக்கிறாரா பரவாயில்ல, சனிக்கிழமை ஒரு நாள் குடிக்கிறாரா பரவாயில்ல, எவன் குடிக்காம இருக்கான், என்ன வர்றதா இல்லையா நமக்கெல்லாம்? அப்போ பல பேர் சேர்ந்து ஒரு தவறான விஷயத்தை செய்தால் அது பரவாயில்லை அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம எல்லாம் பொறுமையாக தள்ளப்படுகிறோம். இதே மாதிரிதான் பொய்யும். அம்மா அப்பா குழந்தைகளுக்கு எழுத்தாப்புல பொய் சொல்லி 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 அந்த குழந்தையெல்லாம் பெரியவனாகும் பொழுது என்ன தெரியுமா நினைச்சுக்கோ, அம்மா அப்பா இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, அப்போ பொய் சொன்னா நல்லது போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைகள் பூரா என்ன சொல்லிட்டு இருக்கோம், பொய்யா சொல்லிட்டு இருக்கோம். அப்போ குழந்தைலாம் பெரியவளா ஆனதுக்கு அப்புறமா அம்மா அப்பா போய் கேட்டால் மதிப்பு இருக்குமா அம்மா அப்பாட்ட? நாம் ஒழுங்காக நடந்து கொண்டோமா? அப்போ நம்ம மட்டும் நடந்துக்காம குழந்தையெல்லாம் அருளுடன் இருக்கணும்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இல்லை இல்லை. அப்போ நாம் எது தவறு என்பதையே உணராமல் தவறு செய்வதையே வழக்கமாக வைத்திருக்கிறோம். காரணம் என்ன? எது தவறுன்னு நமக்கு தெரியும், மறந்து போயிட்டோம். எங்கேயோ ஓடுறோம். காத்தால எட்டு மணிக்கு எழுந்து ஓடுறோம், அவ்வளோதான். பின்னங்கால் இல்லை, இங்கே பெடலில் அடிக்குது, பஸ்ஸில் ஏற்றிண்டு வச்சு புளி மூட்டையில் அமுக்கு, இங்கே போய் டிராஃபிக் ஜாமில் பூந்து என்னதான் பண்ண போகிறோம்? எல்லாரும் ஓடி போய். எல்லாருக்கும் பணம் அவசியமாக தேவைப்படுகிறது. ஏன்னா பணம் இல்லாமல் இங்கே எதுவும் பண்ண முடியாது, நமக்கு நன்னா தெரிகிறது. ஆனால் பணம் மண் பணம் மட்டுமே நம்மை காப்பாற்றி விடும்ன்ற எண்ணம் இருக்கிறதுனால தான் அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுறோமே. எல்லாரும் எக்கச்ச கடத்தை எக்கச்சக்கமாக வாங்கி இங்கே வரைக்கும் கடன்.
மூச்சு விட முடியல நம்மால, அவ்வளவு கடன் இல்லையா? அதெல்லாம் காரணம் என்ன? நமக்கு எது தப்புன்னு தெரியல. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போறோம், எதெல்லாம் தப்பு. நீங்க உடனே நினச்சிக்கலாம், சுவாமி நாங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு உடனே சொல் பாருங்க, வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லுவேன். இந்த தப்பை நான் பண்ணலையே, இந்த தப்பை நான் பண்ணலையேன்னு நீங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டே வருவேன் பாருங்க. இதில் மு முதலாவதாக இருப்பது மகாபாதகம் அப்படின்னு அஞ்சு விஷயம் சொல்கிறேன். மொத்தமாக ஒன்பது தப்பு பார்க்க போகிறோம் பாருங்க. எது தப்புன்னு பேசக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துட்டோம் கடைசியா. சத்சங்கம் என்பதே சத் என்றால் உண்மை, மெய் என்று பொருள். சங்கம் என்றால் அதை சிந்திக்கக்கூடிய மக்களின் கூட்டம் என்று பொருள். அப்ப சத்சங்கம்னா என்ன? உண்மையை சிந்திக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு. உண்மைனா எது? இறைவன் ஒருவன் மாத்திரம்தான் உண்மை. அப்ப சத்சங்கம்னா என்ன? இறைவனின் சிந்தனை இருக்கணும் இல்லையா? இப்ப கடைசியா நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், அதெல்லாம் பேசிட்டு எது தப்புன்னு பேசுற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். ஏன்? மறந்து போச்சு, நமக்கெல்லாம் தெரியல. அதனால என் தலைப்பே எடுத்துன்னு வந்திருக்கேன் நான். ஒன்பது மருள்கள். அது முதலாவது மகாபாதகம். அதில் அஞ்சு கிளை இருக்கு. அதில் முதலாவது என்ன பாருங்க, பிரம்மஹத்தி அப்படின்னு ஒன்று இருக்கு. பிரம்மஹத்தி அப்படின்னா என்னன்னு சொல்றேன் பாருங்களேன். ஞானம் பொருந்தியவனை, அறிவு உள்ளவனை, படித்தவனை தாக்குறது, கொல்றது. உடனே நீங்க எல்லாரும் யோசிப்பேன், நான் படித்தவனை யாரையுமே அடிச்சதில்லை சுவாமி, நான் யாரையும் கொன்னதே, படித்தவன் யாரையும் கொன்னது கிடையாது, படித்தவன் யாரையும் நான் வந்து என்ன பண்ணதில்லை, திட்டினதே கிடையாது யாரையுமே. எல்லாம் சொல்லுவோமா இல்லையா? யாரா அடிச்சிருப்போமா? அதெல்லாம் இல்லை சுவாமி அப்படின்னு உடனே சொல்லிடுவோம். சரி, இது முதலாவது. இரண்டாவது பாருங்கோ, சுராபானம் தயாரிப்பது அல்லது பருகுவது. சுவாமி நாங்கள் யாருமே சுராபானம் குடிக்கல, நாங்கள் யாரும் தயாரிக்கலை, நாங்கள் அந்த தவறை எதுவும் செய்யவில்லை. சிறப்பு. மூன்றாவது பாருங்கோ, ஸ்வர்ணஸ்தேயம் அப்படின்னு பேர். என்னது? பிறர் பொருளை அக அபகரிப்பது, திருடுவது. ஸ்வர்ணம்னா இங்கே ஸ்வர்ணம்னா பணம் இதுன்னு எடுத்துக்கோ, தங்கம்னு எடுத்துக்கூடாது, பிறர் பொருளை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். நான் நான் எங்க எங்க சுவாமி நான் திருடினேன்? நான் யார் வீட்டுக்கு போய் திருடினேன்? என்ன பண்ணேன்? நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் என்ன பண்றேன்? அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் திருடவில்லை. நான்கு மூன்றாம் மூன்றாவது ஸ்வர்ணஸ்தேயம், அது மூன்றாவது. நான்காவது பாருங்கோ, குரு பத்தினி நிந்தனை. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வழக்கொழிந்த சொற்களாக இருக்கலாம். குருவே இல்லை, குருவோட பத்தினி எங்க இந்த இங்கே போறது? நம்ம இங்க என்ன சொல்ற? நான்காவது பாதகமாக குருவோட பத்தினியை நாம் திட்டுவது. குருவே நம்ம ஜாலியா ஆனந்தமாக, மேக்ஸ் வாத்தியார் வரலையா அவர் நாலு பிடிச்சி திட்டுறது, சயின்ஸ் வாத்தியார் வரலையா அவன் கிடக்கிறான்டா அப்படின்னு ஒருமையில் பேசுறது வாத்தியார் இருக்கா இல்லையா? குருவையே நிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். குருவின் பத்தினியை பற்றி நமக்கு என்ன கவலை இல்லையா? இது நான்காவது. என்ன சொல்லுவோம்? நான் நானும் பண்ணலை. என்னென்ன முதலாவது என்ன சொன்னோம் நம்ம? படித்தவனை அடிப்பது, துன்புறுத்துவது. இரண்டாவது சுராபானம் தயாரிப்பது அல்லது குடிப்பது. மூன்றாவது பிறர் பொருளை அபகரிப்பது. நான்காவது குரு பத்தினியை நிந்தனை செய்வது. இப்போ இது எல்லாத்தையும் கேட்டோன்னு வைங்க, நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க, இதை நான்கையும் நான் செய்யவில்லை. பாண்டு பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும் எல்லாரும். ஆமாண்ணா இல்லையா? முடியும். இப்போ அஞ்சாவது சொல்றேன் பாருங்க, இதுதான் சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது, மிக முக்கியமானது. இப்ப மேல சொன்ன இல்லையா நாலு பேர், அவர்கள் நாள் நால்வரிடமும் என்ன பண்ணுகிறான்? ஸ்நேகம் வைத்துக் கொள்வது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியுமா? நம் நண்பர்கள் எல்லாம் இதை செய்கிறார்கள் செய்யல நமக்கெல்லாம் தெரியுமா? நம்மள உறுதியாக சொல்ற முடியுமா? நம் நண்பர்கள் யாரும் இந்த மேலே சொல்லப்பட்ட நான்கு விஷயங்களையும் செய்யலைன்னு. ரெண்டாவதே அடிபட்டுற என்று சுராபானம். அதான் முன்னாடி ஆரம்பிச்சுமே தலைப்பிய, அதை உள்ள விடாத ஆள் உங்க நண்பர்கள் இருக்கான்னு சொல்ல முடியுமா உங்களால? அப்ப முதல் பாபத்திலேயே நாம் அடிபட்டு விட்டோம். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? முடிந்தால் நம் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னா நட்பை துண்டிச்சுக்கிறது ஒரு ஒரு வழி. அதை நம்ம அங்க போக வேண்டாம், அவரை திருத்த வேண்டும். அப்புறமா இங்க முருகன்கிட்ட வந்து அருள் கேட்கலாம். அதுதான் அருள். எது? நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் குடிச்சாலோ நாம் குடித்தாலோ நமக்கு மனது எவ்வளவு வலிக்குமோ அந்த அளவுக்கு பிறத்தையாரிடத்திலும் ஏற்ப, அதுக்கு பேர் தான் அருள். அதான் முன்னாடி நம்ம பார்த்தோம் நம்ம. அப்போ இந்த முதல் மகா பாதகம்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாருங்க, அந்த பாபிகள்கிட்ட நம்ம ஸ்நேகம் வச்சுக்கிறோன்னு சொன்னோம் இல்லையா, இந்த மேல் சொன்ன நாலு பேர்கிட்டையும் அப்படி அப்படி அதில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பாருங்க என்னென்னு. முதலாவது பால சகித்துவம். அப்படின்னு என்னவா, நமக்கு நம்மளை விட மிக வயசுல சிறிய வாழை வந்து நம்ம ஸ்நேகம் வச்சுப்போமா. பார்த்தீங்கன்னா பாருங்க, அறுபது வயசுக்காரர் ஒருத்தர் கொஞ்சமாக வேணும்னா ரோட்டில் ஒரு பத பன்னெண்டு வயசு பையனோ பதினாறு வயசு பையனோ போவான். அவனை கூப்பிட்டு வச்சு டே டே கடையில் போய் வாங்கி கொடுறா கேட்கலாமா? அப்படிலாம் மனசு என்ன பண்ணும்? அதையெல்லாம் செய்ய தூண்டும். இரண்டாவது பாருங்கோ, அகாரண ஹாசியம் அப்படின்னு பேர். என்னது? காரணம் இல்லாமல் சிரிப்பா. இதை செய்ய நல்லா கவனிச்சு பாருங்க, நமக்கு நன்னா தெரியும் யார் யாரெல்லாம் மேலே சொன்ன நாலு பாவத்தை பண்ணியிருக்காளோ அகாரண ஹாசியம், காரணமே இல்லாமல் சிரிப்பார்கள். மூன்றாவது பாருங்கோ, ஸ்திரீ விவாதம். என்னது? பெண்கள்கிட்ட வாக்குவாதம் செய்வார்கள். அவ்வளவுதான், எல்லாருக்கும் பயம் வந்துடும். எல்லாருமே பெண்களிடத்திலே வாக்குவாதம் செய்கிறோமே, காரணம் என்ன? இறுதியில் பெண் தான் ஜெயிப்ப. நீங்க வேணா வாக்குவாதம் பண்ணி பாருங்க, எந்த பெண்ணிடமாவது கையை நீட்டப்படாது, வாக்குவாதம் செய்து பாருங்கள். பெண்ணுக்கு ஏன்னா இயல்பாகவே உணர்வு ரீதியான அறிவு உண்டு, ஆண்களுக்கு அனுபவ ரீதியான அறிவு தான். பட்டாத்தான் புத்தி வரும். ஒன்று ஒன்று செஞ்சு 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 தான் என்ன பண்ணணும், ஆண்கள்லாம் கற்றுக்கணும். ஆனால் பெண்கள் இயற்கையாகவே உணர்வு ரீதியான சமயத்தில் கொஞ்சம் பெசகுன்னு வைங்களேன், அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்லாம் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இயல்பிலே அந்த மருள்லாம் இல்லாமல் அருளுடன் இருக்கக்கூடிய ஆடவருக்கு பெண்களுக்கு என்ன உண்டு? உணர்வு ரீதியான அறிவு இயற்கையாகவே உண்டு. அப்போ அவர்களிடத்திலே வாக்குவாதம் செய்வார்கள். மிக முக்கியமானது பாருங்க, நான்காவது மிக மிக முக்கியமானது என்னது? அசத்து சேவா.
சத்துனா என்ன? உண்மை என்று பொருள். அசத்துனா பொய். அப்போ பொய்யாக இருப்பவர்களிடம் நாம் வேலை செய்வோம். நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு கழகத்தில் வேலை செய்வோம் நம்ம எல்லாம் போயிட்டு, அவ பார்த்தேன்னு வைங்களேன், ஓட்டு போடுறதுக்கு கள்ளத்தனமாக ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் நியாயமாக பணப்பட்டுவாடா பண்ணித்தாங்கோ, உங்கள்கிட்ட நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், இந்த தெருவில் போயிட்டு சரியான முறையில் கணக்கு எழுதி சொல்லுங்கோ. உடனே அவர் என்ன பண்ணுவார்? நான் நியாயமாக வாங்கிய காசுக்கு என்ன பண்ணுவேன், நியாயமாக வேலை செய்வேன். சரியான விஷயமா அது? அவர் அந்த இடத்திலே நியாயமா என்ன பண்ணியிருக்கலாம், சரியான கணக்கை கொடுத்திருக்கலாம். நோக்கம் தவறானது இல்லையா? அப்போ நமக்கு மேலே செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் செய்தாலோ அல்லது அவர்களிடத்திலே நாம் என்ன பண்ணிடுவோம், ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு பாராட்டினாலோ என்ன பண்ணுவோமா, அசத்து சேவா. நமக்கு அந்த அறிவு என்ன பண்ணிடும், பொறுமையா மழுங்கிவிடும். கடைசி ரெண்டு பாருங்கோ, கர்த்த பயானம் அப்படின்னு பேர். என்ன என்ன சொல்ற, அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்தோன்னு வைங்களேன், கழுதை மேல் பயணம் செய்யக்கூடாதுன்னு மறந்து வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கழுதை மேலே பயணம் செய்வதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம அங்கே கழுதை கிட்ட போனோம், நம்ம தான் பிராணிகளையே அண்டை விடுவது இல்லையே, எல்லா இடத்துலையும் காட்டை பூரா அழிச்சு நம்ம தான் மனுஷனாயிட்டோமே. நல்லா நாடெல்லாம் கட்டி நாய் குதிரை பண் எதுவும் இருக்கக்கூடாது ஊர் உள்ள, ஏன் நம்ம இருக்க போகிறோம். எல்லா நாய் செய்யக்கூடிய வேலையையும் குரங்கு செய்யக்கூடிய வேலை நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? என்ன பண்ணிவிடுவோம் எல்லா மிருகங்களையும். அப்போ ஏன் சொல்லியிருக்கா கழுதை மேலே நம்ம என்ன நம்ம பயணம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? கழுதை மேலே ஏறி உட்காந்தா ஓடுமா? அப்போ என்னவா, எந்த கருவியை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்ற அறிவை இழந்து விடுவோம். இப்படி பண்ணிட்டே இருந்தோம் இங்கே மேலே சொன்ன நாளையும் எந்த கருவியை எதுக்கு, செல்போன் என்பது நம் நேரத்தை மிச்சப்படுத்தக்கூடிய கருவி. யார்கிட்ட சொன்னா தெரியும் இப்போ ஒத்துப்பால? நாலு மணி நேரம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு இந்த விரல் இருக்குல்ல தேஞ்சு போயிடுறது, இந்த விரலோ அல்லது இந்த விரலோ இப்படி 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 தள்ளி. ஆமா இல்லையா? யூடியூப் ஷார்ட்ஸும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸும் இல்லாமல் இங்கே இப்போ கூட பாருங்க, என் பேச்சிலே பிடிப்பில்லைன்னு வைங்களேன், எவ்வளோ பேர் கேட்டுருக்கேன் இல்லையா உட்காந்து பிடிக்கலன்னா என்ன பண்ணுவேன்? உடனே உங்களை காப்பாற்றக்கூடியது சத்சங்கத்திலிருந்து இன்ஸ்டாகிராம் தான். அப்படியே குனிஞ்சுட்டு என்ன பண்ணிடலாம், இப்படி தடை வைக்கலாம் இல்லையா? எவ்வளோ ஆபத் பாண்டவனா இருக்கு இல்லையா? வாத்தியார் பாடம் எடுக்கும் போதும் சரி, சத்சங்கத்துக்கு வரும்போதும் சரி, ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறான். ஐநூறு கோடி போட்டு அஞ்சு நிமிஷம் பார்க்குறோம், ஆறாவது நிமிஷம் செல்போன் எடுக்கிறோமா இல்லையா? அவ்வளவு பெரிய நம்மை மிரட்சியை ஆட்படுத்த முடியாதது, அவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிற அதுவே நம்மளை என்ன பண்ணல, கட்டுக்குள்ள கவனத்துக்குள்ள வைக்க முடியல. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், எந்த கருவியை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது தெரியாம நம்ம நம்ம பசங்களை ரொம்ப நன்னா வளர்த்துருவோம். நம்ம சின்ன பசங்களா இருந்தோம்னு வைங்க, ரொம்ப நன்னா வேலை பார்த்து பணத்தை சம்பாதிச்சிருவோம். அப்ப பணம் என்ற கருவியை நமக்கு பயன்படுத்த தெரியுமா? பணம் கருவி தானே, பயன்படுத்த தெரியுமா நமக்கு? அப்ப கஷ்டப்படுவோம். இங்கே வந்து அந்த கஷ்டத்தெல்லாம் பண்ணிட்டு, முருகா எனக்கு நிறைய பணம் கொடுப்பா, கொடுத்துட்டா காப்பாத்திருவேல, நம்ம காப்பாத்திருவோமா? அப்போ எந்தெந்த கருவியை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற அறிவு நமக்கு மழுங்கிண்டே வரும். ஆனா நிறைய பணம் வேணும். ஏன்? எனக்கு என்ற எண்ணம், நான் என்ற எண்ணம், இதை பெற்றால் என் மனம் சாந்தி அடையும் என்ற தவறான மூன்று எண்ணங்களை பற்றி பற்றி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கடைசியாக இருப்பது பாருங்கோ, அச அசசம்ஸ்கிருத வாணி அப்படின்னு ஒரு சம்ஸ்கிருதத்தில் இருக்க நம்ம தமிழ்லேயே பார்த்துப்போம். என்னவா, ஒரு மொழியை ஒரு மொழியை நாம் முழுமையாக உள்வாங்காமலே பேசுவோம். எடுத்துக்காட்டு தமிழர் சொல்லியிருக்கா தெரியுமா, களவும் கற்று மற. நம்ம என்ன சொல்லியிருக்கா, நமக்கு பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கா, திருடுறது எப்படின்னு தெரிஞ்சுண்டு மறந்து போயிடு, இப்படி தானே சொல்லியிருக்கா. நம்ம என்ன பண்ணுவோமா, இதே மாதிரி நம்ம முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் பண்ணால் நமக்கு களவும் கற்று மர நான் சொல்லியிருக்கேன். பொய் பொய் சொல்றது திருடுறதை கத்துண்டு மறந்து போன எங்கேயா சொல்லுவாள. சான்றோர்களும் ஆன்றோர்களும் ஔவையார் பாட்டி நமக்கு அறம் செய்ய விரும்புன்னு சொன்னவா திருடு அப்படின்னு சொல்லுவாளா? அதுக்கு காரணம் என்ன? அதெல்லாம் மறுபிடித்து அதையெல்லாம் நம்ம உள்வாங்க மாட்டோம். அப்ப என்ன உண்மையான அர்த்தம் என்ன? களவும் கத்தும் அற. களவும் கத் கத்துனா என்ன? பொய் சொல்றதுன்னு அர்த்தம். அறனா என்ன? செய்யாதன்னு அர்த்தம். பொய் சொல்லவோ திருடவோ செய்யாதன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? களவும் கற்றுமற மறுவிடுத்து. அப்போ ஒரு மொழியை அது சொல்லக்கூடிய சூட்சமங்களை அதெல்லாம் உள்வாங்காமல் மேலோட்டமாக அப்படியே அறகுறையா நுனிப்புல் மேய்வது போல மேய்ஞ்சிட்டு என்ன பண்ணிடுவோம் நம்ம எல்லாம் சேர்ந்து, ஆ இதான் சொல்லியிருக்குப்பா, இந்த மொழி அந்த மொழி எந்த மொழி வேணா வச்சுங்கோ. இங்கே இப்பதான் பல மொழிகள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கே. டிவியை திறந்தாலே அதானே வர்றது. எந்த மொழியாக இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு தான் தமிழ் மொழியே ததிங்கினத்துவமாக இருக்கு. இது இங்கே பிற மொழிக்கு நம்ம போகிறது? இங்கிலீஷ்லாம் உள்ளே வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு நமக்குள்ள இல்லையா? அப்போ ஒரு மொழியை நாம் உள்வாங்கி முழுமையாக அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாம பாபங்கள்லாம் தடுக்கிறது பாருங்க. எவ்வளோ அழகா சொல்லியிருக்கா பாருங்க. இது முதலாவது பாபம் பார்த்துருக்கணுமா. அது என்னது? மகா பாதகம். அப்படி அஞ்சு பார்த்தோம். அந்த அஞ்சை பண்ணா வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்.